எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற இடம் விற்பனைக்கு கொடுக்குறாங்க. D T C P approved plot, town limit, அகலம் முப்பது, நீளம் அறுபதுன்னு சொல்லிட்டு ஆயிரத்தி எண்ணூறு சதுரடி இருக்குது. ஒரு சதுரடி ரேட்டு ரெண்டாயிரரூவா சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வடக்கு பார்த்தோம்னா இபி சர்வீஸ் லைன்லாம் பக்கத்துலேயே இருக்குது. உடனே வீடு கட்டி குடியேறுவதற்கு நல்ல ஒரு பொருத்தமான இடமாவே இருக்குது. எல்லாமே இன்வெஸ்ட்மெண்ட் பிளாட்டுன்றனால யாரும் இன்னும் வீடு கட்டலை. இப்போ நம்ம பார்க்குற இடத்துக்கு பக்கத்துலேயும் இன்னொரு பிளாட்டும் சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தம் ரெண்டு பிளாட்டு சேல்ஸுக்கு அவைலபிளாக இருக்குது. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல பிளாட்டு. கேணிக்கரைக்கும் சீனிவாசபுரம் நடுவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இடம் டவுன் லிமிட்டில் வருது. இப்போ நம்ம பார்க்குற இடத்துலேருந்து mayiladuthurai பஸ் ஸ்டாண்டு கரெக்டாக ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவுலையும், சீனிவாசபுரம் பஸ் ஸ்டாப்பு ஒரு அரை கிலோமீட்டர் தொலைவுலையும் தான் அமைந்துள்ளது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கு. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். அதேமாரி அதர் டிஸ்ட்ரிக்டில் உள்ளவங்க அவங்களோட இடத்தெல்லாம் விளம்பரம் பண்ணி கொடுக்கணுன்னா அவங்களோட தொலைபேசி எண்ணையும் வீடியோவில் போஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு சம் சார்ஜஸ் கொடுத்தா போதுமானது. அதேமாரி வாடகைக்கு போக்கியத்துக்கு தேவைப்படுறவங்களும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.